அற்புதா மருத்துவமனை நடத்தும் உணவுக்குழாய், இரைப்பை, சிறுகுடல் மற்றும் பெருங்குடல், கணைய பிரச்சினைகளை கண்டறிவதற்கான சிறப்பு சலுகை முகாம். அறிகுறிகள்: வயிற்றுவலி, சாப்பிட்டவுடன் வாந்தி எடுத்தல், வயிறு உப்புசம், கொஞ்சம் சாப்பிட்டவுடன் நிறைய சாப்பிட்டது போன்ற உணர்வு, இரத்த வாந்தி, வயிற்றில் பந்து உருளுவது போன்ற உணர்வு, நெஞ்சு எரிச்சல், புளிச்ச ஏப்பம், உணவு விழுங்குவதில் அடைப்பு போன்ற பிரச்சினைகள் உள்ளவர்கள் இந்த முகாமில் கலந்து கொள்ளலாம். அளிக்கப்படும் சிகிச்சைகள்: உணவுக்குழாய் அடைப்பிற்கான சிகிச்சை, வயிற்றுப்புண், சிறுகுடல் புண், இரைப்பை புற்றுநோய்க்கான சிகிச்சை, கணைய உறுப்பின் பிரச்சினைகளுக்கான சிகிச்சை, பித்தப்பை கற்கள் சிகிச்சை, பித்த நீர்ப்பாதை கற்களுக்கான சிகிச்சை, குடல் வால்வு. சிறப்பு சலுகைகள்: இரத்த பரிசோதனை, வயிற்றுக்கான ஸ்கேன், எண்டோஸ்கோபி ஆகியவை 50% சலுகையில் வழங்கப்படும். நேரம்: காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. நாட்கள் 20/07/2025 முதல் 20/08/2025 வரை ஒரு மாதம் முழுவதும். மேலும் விவரங்களுக்கு அற்புதா மருத்துவமனை, 482/2B, Venkatesapuram, Trichy main road, Perambalur. விரைந்து வாரீர், பரிசோதனை செய்வீர், ஆரோக்கியமாக வாழ்வீர், வாழ்நாளை அதிகப்படுத்துவீர். மக்கள் நலனில் உங்கள் அற்புதா மருத்துவமனை.